மையம் ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கிருளுவெவ ஆலயத்திற்கு அருகில் தோட்டாக்கள் மீட்பு. பரீட்சைக்கு தோற்றும் மாணவிக்கு தந்தை செய்த மோசமான செயல், எரிந்து கருகிய புத்தகங்கள். மாகாண தேர்தலை இந்த அரசு அடுத்த வருடம் நடத்த மாட்டாது, வெளியான தகவல். குற்றம் நிரூபிக்கப்படாவிட்டால் ஐந்து கோடி ரூபாய், செல்வம் எம்பி அதிரடி. கொட்டாஞ்சேனை படுகொலை சந்தேக நபரின் உறவினர் ஒருவர் யாழில் கைது. யாழில் இளம் யுவதி மர்மமான முறையில் மரணம், தாய் மாமன் கைது. இருபது பேர் பயணித்த துருக்கி ராணுவ விமானம் கீழே விழுந்து விபத்து. கெய்ரோவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இரண்டு பேர் பலி, முப்பத்தி ஒன்பது பேர் காயம். தொடர்பென விரிவான செய்திகள். கலன் பிந்துனுவெவவில் உள்ள கிருளுவெவ ஆலயத்திற்கு அருகிலுள்ள குளிக்கும் இடத்திற்கு அருகே இருந்து பெருமளவான தோட்டாக்களை போலீசார் மீட்டுள்ளனர். டி ஐம்பத்தி ஆறு ரக தோட்டாக்கள் இருபத்தி ஒன்று மற்றும் எம்பிஎம்ஜி ஆயுதங்களுக்கு பயன்படுத்தப்படும் முப்பத்தி மூன்று தோட்டாக்களும் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. இவற்றுடன் மேலதிகமாக ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டல் ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் வெற்று தோட்டாக்கள் நூற்றி பதினெட்டு ஒரு புகைக்குண்டு மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை நான்கு முப்பது மணியளவில் கிருளுவெவவில் குளிப்பதற்காக வந்த இரண்டு இளைஞர்கள் குறித்த தோட்டாக்களை கண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்து அந்த இரண்டு இளைஞர்களும் ஒன் ஒன் நைன் என்ற போலீஸ் அவசர அழைப்பு இலக்கத்திற்கு அழைப்பு விடுத்து கலன் பிந்துனுவல போலீஸ் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்து கலன் பிந்துனுவல போலீஸ் நிலைய அதிகாரிகள் குறித்த இடத்தை சோதனையிட்டு இந்த தோட்டாக்களை மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கலன் பிந்துனுவல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உயர்தர பரீட்சைக்கு தயாராகிக் கொண்டிருந்த தனது மகளின் பாட புத்தகங்கள் மற்றும் உடைகளை எரித்ததாக கூறப்படும் தந்தையை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பலாங்கொடை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் பலாங்கொடை சமநலவெவ சீலகம பகுதியில் தச்சு தொழிலில் ஈடுபடும் ஒருவர் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் கடந்த ஒன்பதாம் தேதி இரவு மது போதையில் வந்து தனது மனைவியுடன் தகராறில் ஈடுபட்டுள்ள நிலையில் அவரது மனைவி மற்றும் பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளியேறி உறவினர் ஒருவரின் வீட்டுக்கு சென்றுள்ளனர். அதன்போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் சந்தேக நபரின் மகள் பரீட்சை அனுமதி அட்டை, சீருடை மற்றும் சில புத்தகங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு தாயுடன் சென்றதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர் அன்றிரவு வீட்டிற்கு வந்து தீ வைத்ததால் வீட்டின் ஒரு பகுதி எரிந்ததுடன் அந்த சிறுமியின் மீதமிருந்த அனைத்து புத்தகங்களும் உடைகளும் எரிந்து நாசமாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
ஆரம்பத்தில் தனது வீட்டிற்கு வேறு யாரோ தீ வைத்ததாக சந்தேக நபர் கூறிய போதிலும் போலீசாரின் தொடர் விசாரணையில் தானே தீ வைத்ததை அவர் ஒப்புக்கொண்ட நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் வீடு தீக்கிரையாகி புத்தகங்கள் அனைத்தும் அழிந்த போதும் அந்த சிறுமி மனம் தளராமல் உயர்தர பரீட்சைக்கு தோற்றியிருந்ததாக பிரதேசவாசிகள் தெரிவித்தனர். மாகாண சபை தேர்தலை அரசு அடுத்த வருடம் நடத்தப் போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற அடுத்த வருடத்திற்கான ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்ட உரை மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசுக்கு இதற்கு முன்னர் ஆட்சி செய்த அனுபவம் இல்லை என்றாலும் தேர்தல் காலத்தில் இவர்கள் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் மீது மக்கள் நம்பிக்கை வைத்து இவர்களுக்கு ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம் என்று மக்கள் இந்த அரசுக்கு ஆட்சி வழங்கியிருக்கின்றனர். தற்போது மக்கள் தொடர் அது தொடர்பில் கை சேதப்படுத்துகின்றனர். ஜனாதிபதி அடுத்த வருடத்திற்காக சமர்ப்பித்திருக்கும் வரவு செலவு திட்டத்தில் எதிர்பார்க்கப்படும் விடயங்களே அதிகமாக இருக்கின்றன. ஆனால் இந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கு வாய்ப்பில்லை. ஏனெனில் நாடொன்றின் அபிவிருத்திக்கு பிரதானமாக நாலு விடயங்கள் தேவைப்படுகின்றன. அதாவது வருமானத்தை அதிகரிப்பது, நேரடி முதலீடு, தொழில் உருவாக்குதல் மற்றும் நவீன தொழில்நுட்பம் இவற்றை மேற்கொள்ள வரவு செலவு திட்டத்தில் இருக்கும் பிரேரணைகள் என்ன? இதனை அறிந்து கொள்ளாமல் நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியாது. கடந்த வருட வரவு செலவு திட்டத்தில் அரசு பதினோரு சட்ட மூலங்களை சமர்ப்பித்திருந்தது. அதில் ஒன்றை கூட நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வந்து நிறைவேற்றவில்லை. அதேபோன்று கடந்த வருடம் வரவு செலவு திட்டத்தில் பல்வேறு வேலை திட்டங்களுக்கு ஒதுக்கிய பணத்தை இவர்களுக்கு செலவழிக்க முடியாமல் போயிருக்கின்றது. இவை மக்களுக்கு வழங்க வேண்டிய சேவைகளை நிறைவேற்ற தவறிய குற்றத்துக்காக சிறைக்கு செல்ல வேண்டியது தவறாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனது அரசியல் நடவடிக்கையை அதாள பாதாளத்திற்கு கொண்டு செல்கின்ற ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற வகையில் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை கூறியிருக்கின்றார். அவரது கருத்துக்கள் எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் நடராஜா பெஞ்சமின் கனகரத்தினம் இதற்கு ஆதாரத்துடன் பதில் கூற வேண்டும். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தை நாட உள்ளேன். அவரது குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்தில் நிரூபிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையில் என் மீது அவர் சுமத்திய குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும். மேலும் இதுவரை இலங்கையில் உள்ள நீதிமன்றங்கள் அல்லது காவல் நிலையங்களில் எனக்கு எதிராக எந்த முறைப்பாடுகளும் அல்லது விசாரணைகளும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே நடராஜா பெஞ்சமின் கனகரத்தினம் நீதிமன்றத்தில் தகுந்த ஆதாரங்களை நிரூபிக்க வேண்டும். தவறும் பட்சத்தில் மன உளைச்சலையும் கௌரவத்திற்கு களங்கத்தையும் ஏற்படுத்தியமைக்காக ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈட்டை அவர் வழங்க வேண்டும் என்று செல்வம் எம்பி அறிவித்துள்ளார்.
கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக உடுவிலில் கைது செய்யப்பட்டவரின் உறவினர் ஒருவர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த மாவாவுடன் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்ற தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. ஆயிரம் போதை மாத்திரைகளும் இரண்டு கிலோ நானூற்றி இருபது மில்லிகிராம் கஞ்சா கலந்த பாவாவுடனும் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை மானிப்பாய் காவல்துறை ஊடாக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த யாழ் மாவட்ட குற்ற தடுப்பு பிரிவினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழில் இளம் யுவதி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அவரது தாய்மாமன் நேற்றைய தினம் கோப்பாய் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபாலை கோப்பாய் கிழக்கு என்ற முகவரியைச் சேர்ந்த பிரதீப் நிவேதா என்ற இருபத்தி நான்கு வயது யுவதியே இவ்வாறு மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். இந்த விடயம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த ஒன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணியளவில் குறித்த யுவதி மூச்செடுப்பதற்கு சிரமப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கிய நிலையில் நோயாளர் காவு வண்டியில் அங்கு வந்தவர்கள் யுவதி ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்துவிட்டு திரும்பிச் சென்றுள்ளனர். பின்னர் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலத்தை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். ஆரம்ப கட்ட மரண விசாரணைகளின் போது குறித்த யுவதிக்கு ஆஸ்துமா வியாதி இருப்பதாக உறவினர்கள் தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. யுவதியின் சடலம் மீது உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவரது உடல் முழுவதும் கடுமையான தாக்குதல் நடாத்தப்பட்டு கண்டல் காயங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. பின்னர் மீண்டும் மேற்கொள்ளப்பட்ட மரண விசாரணைகளின் போது அதிர்ச்சிமிக்க தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த யுவதி தாய் தந்தை இல்லாத நிலையில் சகோதரியுடன் வசித்து வந்துள்ளார். கடந்த எட்டாம் தேதி இவர் சகோதரிக்கு சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியே சென்றுவிட்டு பின்னர் வீட்டுக்கு வருகை தந்துள்ளார். இதனால் யுவதியின் தாயின் தம்பி பச்சை பண மட்டையால் யுவதியை கடுமையாக தாக்கிய விடயம் தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் குறித்த யுவதிக்கு ஒன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணியளவில் மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது அவசர நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் அவ்விடத்திற்கு வந்த நோயாளர் காவு வண்டி குறித்த யுவதி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்து திரும்பிச் சென்றது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட கோப்பாய் காவல்துறையினர் யுவதியின் தாய் மாமனான யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சுகாதார பணியாளராக கடமை புரியும் நபரை கைது செய்துள்ளனர். அஜர்பைஜான் ஜார்ஜியா எல்லை அருகே துருக்கி ராணுவ விமானம் விபத்திற்குள்ளாகியுள்ளது. துருக்கி பாதுகாப்பு அமைச்சகம் தனது அறிக்கையில் சி நூற்றி முப்பது ரக விமானம் அஜர்பைஜானில் இருந்து புறப்பட்டு துருக்கிக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது விபத்துக்குள்ளானது என்று தெரிவித்துள்ளது. ராணுவ வீரர்கள் உட்பட இருபது பேர் அந்த விமானத்தில் இருந்ததாக துருக்கி பாதுகாப்பு அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. ஜார்ஜியா அதிகாரிகளுடன் இணைந்து தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கையை தொடங்கியுள்ளதாக துருக்கி தெரிவித்துள்ளது. விமானத்தில் இருந்தவர்கள் நிலை குறித்த தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. விமானம் கீழே விழுவதும் புகை எழுவதும் வீடியோவில் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானில் குண்டுவெடிப்பில் சிக்கி பனிரெண்டு பேர் உயிரிழந்தனர். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவம் தற்கொலை குண்டுதாரியால் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் சிக்கி இருபத்தி ஒரு பேர் காயமடைந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் இஸ்லாமாபாத்துக்கு அருகிலுள்ள ராவல்பிண்டி மைதானத்தில் இலங்கை பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டிகள் தற்போது நடைபெற்று வருகின்றது. மேலும் முன்னதாக மூன்று உள்ளூர் கிரிக்கெட் வீரர்கள் பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்டதை தொடர்ந்து குறித்த முத்தரப்பு தொடரில் இருந்து ஆப்கானிஸ்தான் விலகியிருந்தது. மேலும் இந்தியாவின் தலைநகர் புதுடில்லியில் குண்டுவெடிப்பு நடந்த மறுதினமான இன்று இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எகிப்து நாட்டின் தலைநகர் கெய்ரோவில் உள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களை சுற்றி பார்க்க நேற்றைய தினம் பஸ்ஸில் வெளிநாட்டவர்கள் பயணித்துள்ளனர். அந்த பஸ்ஸில் இருபத்தி ஏழு ரஷ்யர்கள் உட்பட நாற்பதுக்கு மேற்பட்டோர் பயணித்தனர். இந்த நிலையில் ஹர்கடா கெய்ரோ தேசிய நெடுஞ்சாலையில் ரஸ் ஹரிப் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது சுற்றுலா பஸ் மீது சாலையில் எதிரே வந்த லோரி மோதியுள்ளது. இந்த கோர விபத்தில் பஸ் விபத்தில் எகிப்தியைச் சேர்ந்த பஸ் டிரைவர், ரஷ்ய சுற்றுலா பயணி என இரண்டு பேர் உயிரிழந்ததுடன் மேலும் முப்பத்தி ஒன்பது பேர் படுகாயமடைந்தனர். தகவலறிந்து விரைந்து சென்ற போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். மேலும் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.